Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கான vlog வந்து ஈவினிங் vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ வந்து ஈவினிங் வந்து எப்போதுமே கொஞ்சம் நேரம் வந்து வெளியில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ இந்த பிறை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, அல்ஹம்துலில்லா. ஸோ அதையும் அப்படியே நான் வந்து கேப்சர் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து புதுசாக வந்து நான் ஒரு தோசைக்கல், கேஸ்ட் அயர்ன் தோசைக்கல் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்தியாவிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இது வந்து இண்டஸ் வேலியோட கேஸ்ட் அயர்ன் தவா. ஸோ நிறைய டைப் ஆஃப் தவா வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. நான் வந்து இந்த சைஸ் மாதிரி இருக்குது, சின்னது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு ஷீட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நிறையா குக்வேர் செட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அதில் வந்து போட்டிருக்கிற மெத்தட் படி ஆல்ரெடி வந்து இது பெரிய சீசன் தான் இருந்தாலும் அதுக்கப்புறம் என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பார்த்துட்டு நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு ஆம்லேட் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஆம்லேட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை ஊற்றி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு அதை சீசன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி டின்னருக்கு வந்து என்ன ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி சன்னா மசாலா ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடில் வந்து நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். சன்னா நான் ஆல்ரெடி ஒரு 8 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி வந்து கேப்சர் பண்ண முடியல ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் டொமேட்டோ பேஸ்ட்டு அரைச்சி ஊற்றிட்டு மசாலா, மிளகாய், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். இந்த மசாலாலாம் சேர்த்து சன்னாவையும் ஆட் பண்ணி உப்பு போட்டு தண்ணி ஊற்றி சன்னா சேர்த்ததுக்கப்புறம் 5 விசில் வந்து அதோட ஆஃப் பண்ணிட்டேன். 5 விசிலுக்கு அப்புறம் வந்து சன்னா ரொம்ப நல்லா வெந்திருக்கும். நமக்கு வந்து எந்த மாதிரியான கன்சிஸ்டன்சியில் அந்த கிரேவி இருக்கணுமோ அந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த கிரேவியை ஒரு பவுலுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இது வந்து சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த இதோட கிரேவி, இதோடைய இது வந்து நான் வந்து மசாலா எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு one pot gravy, ரொம்ப ஈஸி சிம்பிள் மெத்தட். இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து சன்னா மசாலா கூட அன்றைக்கி வந்து குபூஸ் வந்து இங்கே வாங்கியிருப்பேன். எப்போவுமே வந்து குபூஸ் நாங்கள் வாங்கும்போது இந்த சன்னா மசாலா கிரேவி நாங்கள் செஞ்சுப்போம். காம்பினேஷன் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி என்ன சப்பாத்தியோ நான் அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த vlog இதோட முடியுது. ரொம்ப குட்டி vlog தான். ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.